Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 10th மேத்தமெட்டிக்ஸ்ல எக்ஸசைஸ் 1.5 ஃபர்ஸ்ட் சாப்டர்ல ரிலேஷன் ஃபங்க்ஷன்ஸ்ல எக்ஸசைஸ் 1.5 ஓட 6th some பார்க்க போறோம். பார்க்கலாமா? 6th some பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. 6th சம்ல ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு f of x கொடுத்துருக்காங்க. Let f of x is equal to x square minus 1 அப்படின்னு நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. அப்புறமா நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? F of f அப்புறம் f of f of f கண்டுபிடிக்கணும். F இது நான் ஆஃப் ஆஃப்னு படிக்கிறேன் இல்லையா, இது நம்ம வந்து காம்ப்ளிமெண்ட்னு படிக்கலாம், காம்போசிஷன் படிக்கலாம். F composition of f, f composition of f composition of f அப்படின்னு படிக்கலாம். அதெல்லாம் நான் ஈஸியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு எல்லாருமே மேக்ஸ்ல இப்படி தான் யூஸ் பண்ணுவாங்க. F of f, f of f of f, ஓகேவா? ஆஃப்னு சொல்லுவாங்க அதை. ஓகே, பார்க்கலாமா? இப்போ நம்ம இது ரெண்டு சப்டிவிஷனையும் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சா sum over. F of x நமக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் பாருங்க. F of f of f of f is equal to f of f of x அப்படி எழுதலாமா? இப்போ f of x அப்படியே அந்த ஃபங்க்ஷனை சப்ஸ்டியூட் பண்ணுங்க. பண்ணா x square minus 1ன்னு வருமா? இப்போ இந்த x square minus 1 எக்ஸா வச்சுக்கிட்டு அதே f function f of x ஃபங்க்ஷனை சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா என்ன கிடைக்கும்? பண்ணா x square minus 1 the whole square minus 1 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். இதுல பாத்தீங்கன்னா இந்த ஃபார்ம் வந்து a square minus b square ஃபார்ம்ல இருக்கு. Sorry, a minus b the whole square ஃபார்ம்ல இருக்கு. ஓகேவா? இதை நம்ம எப்படி எழுதுவோம்? A square plus b square minus 2ab எழுதுவோமா? அது அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்க. பண்ணா a வந்து நம்ம என்ன எடுத்துக்க போறோம்? எக்ஸ் ஸ்கொயர்னு எடுத்துக்க போறோம். பின்றதை வந்து 1ன்னு வச்சுக்கலாம். அப்ப x power 4 plus 1 அதுக்கப்புறம் மைனஸ் 2x square அப்படின்னு வரும். அப்புறம் மைனஸ் 1. இப்போ இந்த பிளஸ் 1ம் மைனஸ் 1ம் கேன்சல் ஆகிட போகுது. அதுக்கப்புறமா நம்ம கிட்ட என்ன இருக்கு? X power 4 minus 2x square அப்படின்னு நம்ம கிட்ட ஒன்று இருக்கு. ஓகேவா? ஓகே, இதுல பாத்தீங்கன்னா காமனா எக்ஸ் ஸ்கொயர் வெளியே எடுக்க முடியும். எக்ஸ் ஸ்கொயர் காமனா வெளியே எடுத்துட்டீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2ன்னு கிடைக்கும். புரிஞ்சுதா? ஈஸியா இருக்கா? ஓகே, இதை எஃப் ஆஃப் எஃப்னு எழுதலாம். எஃப் ஆஃப் எஃப் கிடைச்சிருச்சு. இப்ப செகண்ட் பாருங்க, எஃப் ஆஃப் எஃப் இது f of f of f. Okay, f of f of f எப்படி எழுதலாம்? F of f of f of f of x அப்படின்னு எழுதிட்டு ஓகேவா? இப்போ இப்படி எழுதிட்டோமா? இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் உள்ள சப்ஸ்டியூட் பண்ணுங்க. F of f of f of x, அந்த எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்க இடத்துல எஃப் ஆஃப் எக்ஸ் போடுங்க. எக்ஸ்பிரஷன் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்னா. ஓகே, இப்போ இந்த ஃபங்க்ஷனை அதே எக்ஸா வச்சுக்கிட்டு அந்த எஃப் ஆஃப் எக்ஸ்ல சப்ஸ்டியூட் பண்ணுங்க. பண்ண என்ன கிடைக்கும்? F of x square minus one whole square minus one இப்படி கிடைக்குதா? இப்போ இதை என்ன பண்றீங்க? அதே எக்ஸா வச்சுக்கிட்டு எஃப் ஆஃப் எக்ஸை சப்ஸ்டியூட் பண்ணுங்க. பண்ண என்ன கிடைக்கும்? எஃப் ஆஃப் கிடைக்காது. என்ன கிடைக்கும்னா x square minus 1 the whole square minus 1 the whole square, square minus 1 the whole square minus 1, திருப்பியும் அதுக்கு ஒரு ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 1ன்னு வரும். ஓகேவா? இப்படிதான் வரப்போகுது. இதை நம்ம சால்வ் பண்ணலாமா? ஏற்கனவே நம்மளுக்கு என்ன தெரியும்? X square minus 1 the whole square minus 1 நம்ம எப்படி எழுதலாம்? X power 4 minus 2x ஸ்கொயர்னு எழுதலாமா? ஏற்கனவே நமக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா? எக்ஸ் ஸ்கொயர்னு எழுதலாமா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? மேலே ஒரு ஸ்கொயர் போட்டு மைனஸ் ஒன் போட்டுக்கலாம். இப்போ இது என்ன பண்றீங்க? இந்த ஸ்கொயரா உள்ள எடுத்துட்டு வரீங்க. அப்ப இதை வந்து ஏ அதே a minus b the whole square ஃபார்ம்ல எழுதலாமா? எழுதுனா என்ன வரும்? A minus b the whole square ஃபார்ம்ல எழுதுனா எக்ஸ் பவர் ஃபோர் வந்து எப்படி எழுதலாம்? எக்ஸ் பவர் எயிட்னு எழுதலாமா? ஓகேவா? இப்ப மைனஸ் இந்த டூ எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு இல்லையா? இந்த டூ எக்ஸ் ஸ்கொயரை எப்படி எழுதலாம்? ஃபோர் எக்ஸ் பவர் ஃபோர் எழுதலாமா? அதுக்கப்புறமா மைனஸ் டூ ஏபி. அப்ப ஃபோர், இந்த டூ அந்த டூ மல்டிப்ளை ஆகி ஃபோர் ஆயிடும். அதுக்கப்புறமா எக்ஸ் பவர் சிக்ஸ் வந்துடும். புரிஞ்சுதா? யாருக்காவது புரியாம இருக்கா? ஓகே, அதுக்கப்புறமா லாஸ்ட்ல மைனஸ் ஒன் வரும். ஓகேவா? அண்டர்ஸ்டுட்டா? மைனஸ் ஒன் வருதா? தெரியுதா உங்களுக்கு? இப்ப லாஸ்ட்ல x power 8 minus 4x power 4 minus 4x power 6 minus 1 கிடைக்குது. ஓகே, இப்படி நம்மளுக்கு ஒரு ஆன்சர் கிடைச்சிருச்சா? பாத்தீங்களா? ஆன்சர்ஸ் கிடைச்சிருச்சு. இப்ப நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம்? அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா எக்ஸ்பேண்ட் பண்ண போறோம். இந்த சம் முடிஞ்சிருச்சான்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் முடியல. நீங்க அப்படியே நிறுத்தலாம். இருந்தாலும் நம்ம கிட்ட நம்ம அதிகமா எக்ஸ்பெக்ட் பண்ணி கேட்பாங்க.
ஓகேவா? நீங்க நார்மலா பாத்தீங்கன்னா இந்த கொஸ்டினை ஏற்கனவே நீங்க எங்க நிறுத்திருக்கலாம்? இங்கேயே ஸ்டாப் பண்ணிருக்கலாம். ஓகேவா? இங்கேயே ஸ்டாப் பண்ணிருக்கலாம். ஆனா இங்க இவ்வளவு தூரம் எக்ஸ்பேண்ட் பண்றது நல்லதுதான். ஓகேவா? ஓகே, இந்த சம் ஓகே உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? நீங்க ரொம்ப இது பண்ணீங்கன்னா உங்ககிட்ட அதிகமா எக்ஸ்பெக்ட் பண்றது வந்து உங்ககிட்ட இதோடயே ஸ்டாப் பண்ணிக்கலாம். இது எஃப் ஆஃப் எஃப்ல வந்து இவ்வளோ ஸ்டாப் பண்ணிக்கலாம். இந்த x power 4 minus 2x square power square minus 1 இவ்வளோ தூரம் எக்ஸ்பேண்ட் பண்ணாலே போதும். ஓகேவா? இதை நீங்க மல்டிப்ளை பண்ணி எழுதுனா தப்பே கிடையாது. இருந்தாலும் டைம் வேஸ்ட் ஆகும்னு நினைச்சீங்கன்னா உங்ககிட்ட ஆன்சர் எக்ஸ்பெக்ட் பண்றது வந்து இவ்வளவுதான். இது வரைக்கும் நீங்க எழுதுனாலே உங்களுக்கு மார்க்ஸ் தந்துருவாங்க. ஓகேவா? X power 4 minus 2x square plus the whole square minus 1 எழுதுனாலே உங்களுக்கு மார்க்ஸ் தந்துருவாங்க. ஓகேவா? ஓகே, இது போதும். 2 மார்க்ஸ்க்கு இது போதும். ஓகேவா? எனி டவுட்ஸ் கேளுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நான் நடத்துறது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. ஓகேவா? Thank you.